வருடா வருடம் முரண்பாடுகள், கைதுகள் என்பன ஏற்படாமல் இறந்து போன கொல்லப்பட்ட தமது உறவுகளை நினைத்து நினைவேந்தல்களை தமது வீடுகளிலோ பொது தளங்களிலோ நடத்துவதற்கு உள்ள உரிமையை இலங்கையில் வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கு உறுதிப்படுத்த சர்வதேச சமூகம் தவறிவிட்டது நினைக்கின்றேன். இந்த குறைஞ்சபட்ச உரிமையை கூட இலங்கையின் ஆட்சியாளர்கள் தலைகளிலே புகுத்துவதற்கு யுத்தம் நிகழ்ந்து முடிந்து 15 வருடங்கள் ஆகிவிட்ட இந்த காலகட்டத்தில் கூட இன்னமும் அது இலங்கை அரசாங்கத்தின் உரிய முறையிலே சர்வதேச சமூகத்தால், ஐநாவால் உறுதியாக திட்டவட்டமாக சொல்லப்படவில்லை என்று நினைக்கிறேன். அதுதான் இங்கே பிரச்சனை. யுத்தம் நிகழ்ந்த பொழுது, கோர யுத்தம் நிகழ்ந்த பொழுது அதற்கு சர்வதேச சமூகம் முழு உலகம் அணிதிரண்டு அன்றைய இலங்கை அரசாங்கத்துக்கு முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்கிய பொழுது அவர்கள் மறுபக்கம் திரும்பி தமிழ் மக்கள் ஒன்று சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? யுத்தம் முடியட்டும், உங்களுக்கு நாங்கள் அரசியல் தீர்வு பெற்றுத் தருவோம், பொறுப்பு குரலை விட்டு தருவோம் என்று சொன்னார்கள். தமிழ் மக்கள் பிரதிநிதிகளிடம் சொன்னார்கள், கட்சிகளிடம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, அந்த காலகட்டத்திலே யுத்தம் முடிந்த பிறகு வந்த அரசாங்கத்திலே தேசிய ஒருமைப்பாடு அமைச்சராக இருந்த என்னை இலங்கை வந்து போன அனைத்து ஐநா மற்றும் சர்வதேச அமைச்சர்கள், பிரதிநிதிகள் எல்லோருமே கண்டு பேசி போனார்கள். அது மட்டுமல்ல, இலங்கையில் இருக்கக்கூடிய கொழும்பில் செயல்படக்கூடிய ராஜதந்திர தந்திரிகள் அனைவருமே கூட என்னை பலவர் சந்தித்திருக்கிறார்கள். எல்லோரும் என்ன சொன்னார்கள்? அதே சொன்னார்கள், அரசியல் வருகிறது, பொறுப்புகள் வருகிறது, நியாயம் கிடைக்கிறது என்று சொன்னார்கள். எங்கே நியாயம் என்று பார்த்தால் அரசு தீர்வும் இல்லை, பொறுப்புகளும் இல்லை. அரசியல் தீர்வு என்பது 13 என்ற ஒரு விஷயத்தை தங்கி தங்கி நிற்கிறது. அது கூட கிடையாது, மகாண சபையும் இல்லை. பொறுப்பு குரலுக்காக வருடா வருடம் எங்கள் மக்கள் பிரதிநிதிகள், சிவில் சமூக பிரதிநிதிகள் ஜெனீவா போய் வருவார்கள். ஒரு மத வழிபாடு போல, ஒரு கோயில்கள் சென்று வருவதை போல, திருவிழாக்களை போல ஜெனீவா திருவிழாவுக்கு போய் வருவார்கள். ஆனால் போய் வருகிறார்கள், தீர்மானத்துக்கு பிறகு தீர்மானம், ஆனால் தீர்வு இல்லை. அது ஒரு இருக்க பாருங்கள் என்று இந்த குறைந்தபட்ச உரிமை இறந்து போன தங்கள் உறவுகளை நினைந்து தங்கள் வீடுகளிலே கூட நினைவேந்தல் நடத்துவதற்கான உரிமையை இலங்கை அரசாங்கம், இலங்கை போலீஸ் மறுக்கிறது. புலிகள் தடை செய்யப்பட்ட இயக்கம், நான் சட்டம், அது எங்களுக்கு தெரியும். புலிகள் சின்னங்கள் பயன்படுத்தாமல் தங்கள் பிள்ளைகளை, தாய்மார்கள், தகப்பன்மார்கள், தங்கள் கணவர்களை, சகோதரிகள், குடும்ப பெரியவர்களை, பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் நினைந்து அழுது புரண்டு நினைவேந்தல் நிகழ்த்த முடியாது என்றால் சர்வதேசம் இலங்கை வாழ்க்கும் தமிழ் மக்கள் தொடர்பாக கடமையில் தவறிவிட்டது என்பது உண்மை. இதை நான் எனது சமூக ஊடக தளங்களில் ஆங்கிலத்திலே பகிரங்கமாக சொல்வதை கேட்டு இலங்கையில் கூடிய பிரபலமான ஒரு மேற்கு நாட்டு ராஜதந்திரி மனவருத்தம் அடைந்துள்ளார், தான் மனவருத்தம் அடைந்துள்ளேன் என்று சொல்லி எனக்கு செய்தி அனுப்பியிருக்கிறார். அதை நான் மனவருத்தம் அடைகிறேன். ஆனால் நான் சொன்னதுதான் உண்மை, அதுதான். அது மட்டுமல்ல, கொழும்பில் மேற்கு நாடுகள் ராஜதந்திரிகள் சந்திப்பின் போது கூட எழுந்த கருத்து பேசப்பட்டதாக அறிகிறேன். அது உண்மை, நான் சொன்னது உண்மை. அவர் மனவருத்தம் அடைந்ததற்காக வருந்துகிறேன். ஆனால் நான் சொன்னது உண்மை, அது மாற்ற முடியாது, அது உண்மை. சர்வதேசம் தவறிவிட்டது. எனக்கு சர்வதேச நண்பர்களிடம் தனிப்பட்ட கோபதாபங்கள் கிடையாது. எனக்கு என்ன கோபம் இருக்கிறது? தனிப்பட்ட வரவுகளும் இல்லை, செலவுகளும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் சர்வதேச அம்பாசிடர்ஸாக இருக்கலாம், ஹை கமிஷனராக இருக்கலாம், சென்று பார்த்து வெறுமனே தலையாடி விட்டு வருவது நான் தயாராக இல்லை, மனோகணேசன் நான் தயாராக இல்லை. உண்மை சொல்ல வேண்டும். நம்ம மக்களுக்காக, நம்பியிருக்க மக்களுக்காக நான் பேச வேண்டும், பேசுகிறேன், அவ்வளவுதான். ஆகவே எனது இந்த கருத்தாவது அவர் மத்தியிலே ஒரு கிளேசத்தை ஏற்படுத்தி அது மூலமாகவாவது இலங்கையில் வாழ்ந்த தமிழ் மக்கள் தொடர்பாக தாங்கள் அரசியல் தீர்வும் தரவில்லை, பொறுப்புக்குரலும் தரவில்லை. அது மட்டுமல்ல, 15 வருடங்கள் ஆகிவிட்டது. நிலையிலே நினைவு கூறலுக்கான உரிமை கூட இலங்கை அரசாங்கம் உறுதியாக தருவதற்காக கண்டிப்பாக இலங்கை அரசாங்கம் சொல்லவில்லை என்ற தவறை ஏற்றுக்கொண்டு உணர்ந்து கொண்டு தங்கள் கொள்கையை மீளாய்வு செய்வார்களானால் மகிழ்ச்சி அடைவேன். அளவுதான்.